தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆறுதல் கூட்டம் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. விஜய் அவர்கள் இன்னைக்கு காலையில சீக்கிரமா எட்டு பதினஞ்சுக்கே வந்து இந்த ஒரு அரங்கத்துக்குள்ளார வந்துட்டதாகவும் சொல்றாங்க. எல்லாமே பிளான்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும்.
அவர் இப்போ இப்படி பார்க்கறது தான் கொஞ்சம் கரெக்டாக நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இப்போ கரூர் போயிருந்தாங்கன்னா வேறு எதிர்கட்சிக்காரங்க ஏதாச்சும் எதனா சொல்லியிருப்பாங்க, வேறு ஏதாச்சும் நடந்திருக்கும், அங்கே பார்க்க விடாமல் ஏதாச்சும் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ எல்லாரையும் பார்த்து பேசிட்டு தனித்தனியாக ஒருத்தர் ஒருத்தர் கருத்தையும் அவர் கேட்டுக்கிறாரு. இருந்தாலும் மக்கள் வந்து என்னன்னாங்கன்னா எல்லாருமே ஒரு சிலர் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. ஆனால் இப்படி பேசுறது தான் நமக்கு கரெக்டு.
தலைவராக இருக்கிறவர் ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் போய் பார்க்கறதா முறை. அவர் இருபது லட்ச ரூபா கொடுக்குறாரு, அந்த காசுக்காக வந்து பெத்த பிள்ளையே நான் இன்னொரு பிள்ளைய கூட பெற்றுக்குருவேன் அப்படிங்கிறது வந்து முறையில்லை. அந்த காசுக்காக முறை தவறி பேசுறதும் தப்பு தான். ஒரு எளிய மக்களுடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது அது ஒரு மிகுந்த ஒரு வியப்பா இருக்கு.
கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த சம்பவத்தின் போது கடுமையான காயங்களுக்கு உட்பட்டாங்க. காயப்பட்டவங்களிலிருந்து ஒரு இரண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து நாங்கள் விஜய் அவர்கள்கிட்ட பேசணும், விஜய் அவர்கள்கிட்ட எங்களுடைய கோரிக்கைகளை வைக்கணும், என்னுடைய அம்மாவுக்கு வந்து முதுகெலும்பு வந்து இதில் உடஞ்சிருச்சு, அவங்களால நடக்க முடியல. தாவேக்காவுடைய நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே விஜய் அவர்கள் கேட்பாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஃபோர் பாயிண்ட்ஸ் பை ஷெரட்டன் அப்படின்ற ஒரு ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆறுதல் கூட்டம் அப்படின்றத அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். ஸோ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் விஜய் அவர்கள் அந்த மக்கள் எல்லாரையுமே சந்திச்சு ஆறுதல் சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே வந்து நேத்துலேருந்தே வந்து இங்கே அழைச்சிட்டு வரப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து தனியார் பேருந்துகளை அரேஞ்ச் பண்ணி எல்லாரையுமே வந்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு அழைச்சிட்டு வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், அதாவது கரூர், திண்டுக்கல், இந்த மாதிரி அங்கங்கே உயிரிழந்தவங்களுடைய வீட்டுக்கிட்ட போயிட்டு அவங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு வந்து நேற்று நைட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐம்பத்தி மூன்று மணி அளவில் வந்து எல்லாரையுமே வந்து இங்கே ரூம்ஸ் செட் பண்ணி அவங்க எல்லாரையுமே வந்து இங்கே தங்க வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூம்களுக்கு பக்கம் வந்து இங்கே அவங்களுக்காக எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இங்கே வந்திருக்கிறவங்களுடைய குடும்பத்தினுடைய எண்ணிக்கை வந்து முப்பத்தி எட்டு குடும்பங்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய மூன்று குடும்பங்களில் இரண்டு குடும்பங்கள் இன்னைக்கு காலையில் விமானத்தின் வழியாக எல்லாரையுமே கூட்டிகிட்டு வரதாகவும் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு குடும்பம் வந்து இங்கே ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்துட்டு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் கண்டிஷன்ஸ்னாலையுமே அவங்களால இங்கே வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அண்டு விஜய் அவர்கள் இன்னைக்கு காலையில் சீக்கிரமாக எட்டு பதினஞ்சுக்கே வந்து இந்த ஒரு அரங்கத்துக்குள்ளார வந்துட்டதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அவர்கள் வந்து எல்லாமே பிளான்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இந்த ஒரு நிகழ்வை பொறுத்த வரைக்கும். அதற்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பப்ளிக்ஸ் யாருமே அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக செக்யூரிட்டிஸ் எல்லாமே வந்து இந்த கேட் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேட்டில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிஸ் ஃபுல்லாக போடப்பட்டிருக்கிறாங்க. பப்ளிக் யாரையுமே வந்து உள்ளார விடலை. என்ன காரணம் அப்படின்னா மீண்டும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கிய காரணத்திற்காக பப்ளிக் யாரையுமே இங்கே அவங்க அலோவ் பண்ணலை. மீடியாவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சர்டைன் ஏரியா கொடுத்து அங்கே மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் தவெக சைடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாங்கள் சந்திக்கிறதுக்கு முற்பட்டோம், ஆனால் எங்களுக்கு உண்டான வசதிகள் எதுவுமே வந்துட்டு எங்களுக்கு அமையலை அப்படின்ற மாதிரியும் ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நாங்கள் அங்கே மண்டபங்கள் கேட்டோம், எங்களுக்கு அந்த மண்டபங்கள் கிடைக்கல. அதே மாதிரி மண்டபங்கள் கிடைக்கக்கூடாதுன்னு சில பேர் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் வந்து அவங்க எழுப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமான ஒரு விடை அப்படின்றது இன்னும் கூடிய சீக்கிரத்தில் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை தவெக நிர்வாகிகள் கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விசாரணை அப்படின்றது தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது. ஸோ அதற்கான விடை அப்படின்றது நமக்கு கூடிய சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்றதையும் நம்புவோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் என்ன பேசினாரு, அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு, என்னென்ன சொன்னார் விஜய் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு பேர், அதாவது ஒருத்தர் வந்து வரல, நாற்பது பேருனுடைய குடும்பத்தினரும் வெளியே வரும்பொழுது அவங்க வந்து விஜய் கிட்ட என்ன பேசினாங்க, விஜய் அவர்கள் அவங்களுக்கு என்ன மாதிரி ஆறுதல் சொன்னாரு அப்படின்ற பல விஷயங்களையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். இப்போ விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா அந்த குடும்ப அந்த கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பங்களில் இப்போதான் வந்து முப்பது நாள் கழிச்சு பார்க்குறாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் நிறைய போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ம் ஆமாம். இல்லை, அவர் இப்போ இப்படி பார்க்கறது தான் கொஞ்சம் கரெக்டாக நாங்கள் நினைக்கிறோம்.
என்ன காரணம்?
ஏன்னா இப்போ கரூர் போயிருந்தாங்கன்னா வேறு எதிர்கட்சிக்காரங்க ஏதாச்சும் எதனா சொல்லியிருப்பாங்க, வேறு ஏதாச்சும் நடந்திருக்கும், அங்கே பார்க்க விடாமல் ஏதாச்சும் பண்ணுவாங்க.
ம்
இப்போ எல்லாரையும் பார்த்து பேசிட்டு தனித்தனியாக ஒருத்தர் ஒருத்தர் கருத்தையும் அவர் கேட்டுக்கிறாரு.
ம்
இதனால மக்கள் வந்து என்னன்னாங்கன்னா எல்லாருமே ஒரு சிலர் எதிர்ப்பு தான் தெரிவிப்பாங்க. ஆனால் இப்படி பேசுறது தான் நமக்கு கரெக்டு.
ம்
ஏன்னா எல்லாருமே அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் விஜய்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்ட்டு அவங்களுக்கு தெரியும், அங்கே என்ன நடந்ததுன்ட்டு.
ம் ம் ஆனால் இப்போ வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து நினச்சிருந்தா நேரில் போய் பார்த்துருக்கலாமே அப்படின்ற.
நேரில் போய் பார்த்துடலாம், ஆனால் நேரில் பார்க்க விட மாட்றாங்கல்ல.
ம்
எப்படியும் நம்ம பார்க்கறதுக்கு அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க, அது ஒன்று இருக்குது.
ம்
அப்படி பார்த்தாலும் போகிற இடத்துல ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க, அது ஒன்று இருக்குல்ல.
ம் இறந்த இதில் வந்துட்டு அவர் நைட்டோட நைட்டாக வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கான நிதி உதவி கொடுத்துட்டு.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, அதனால் ஒரு வீட்டுக்கு போகலாம். இது முப்பத்தி எட்டு வீடுங்கன்னும் போது எல்லா இடத்துக்கும் அவங்க போகிறதுக்கு கொடுக்க மாட்டாங்களா, அப்ரூவல் தர மாட்டாங்கல்ல.
ம்
அதனால் எல்லாரையும் ஒரு இடத்துல வச்சு பார்க்குறாங்க.
ம் சரி, இப்போ இந்த சம்பவத்துக்கு வந்துட்டு நிறைய பேர் விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ம்
இவர் வந்து இங்கேயே எல்லாரையுமே வர வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. எந்த ஒரு சம்பவம்னாலும் சரி, வெள்ள நிவாரணம்னாலும் சரி, இல்லை வந்து ஏதாவது விவசாயிகள் பிரச்சனைனாலும் சரி, இந்த மாதிரி உயிரிழப்புகள் பிரச்சனைனாலும் சரி, எல்லாரையுமே வந்து சென்னைக்கு வர வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்ற விமர்சனம் வருது இல்லையா? அதை பற்றி உங்களோட கருத்து?
அதுதான் சொல்கிறேன், எல்லாருமே நேரில் போயிட்டு அப்ரூவல் கொடுக்க மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கூட்டம் வந்ததுன்ட்டு. இதே மாதிரி எல்லா இடத்துக்கும் கூட்டம் கூடும்ல, அதனால
ம்
வந்து அவ்வளோ கூட்டம் நெரிசடி இருக்காமல் போலீஸ் வந்து ஃப்ரீ பண்ணி விடுவாங்க.
தான்
அதனால் இங்கே ஏற்கனவே நிறைய மீட்டிங்லாம் நடந்திருக்கு.
ம் ம்
இந்த மாதிரி எதுவும் டிராஃபிக் ஜாம் அது மாதிரிலாம் ஆனதில்லை, கொஞ்சம் கிளியர் பண்ணிடுறாங்க.
ம்
அதனால் இங்கே மீட்டிங் வச்சுருக்கலாம்.
ஆனால் நிறைய பேருனுடைய கேள்வி என்னன்னா, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தால் மக்களோட மக்களாக போய் பயணிக்க ஆரம்பிச்சாதானே எல்லாமே சரியாகும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
மக்களோட மக்களை தான் பயணிக்க விட மாட்டுறாங்களே.
அது கரெக்டு தான்.
ம்
அதுக்கு தான் அப்ரூவல் வந்து சின்ன இடத்துக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. அது நிறைய பிரச்சனை வருதுல்ல.
ம் ம்
இப்போ இதுவும் அப்ரூவல் வாங்கி தான் பண்ணுது.
நீங்களே கரூர்லேயே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டம் நெரிசல் இருந்ததுன்ட்டு.
ம்
இது மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாநாடு மாதிரி தான் நடத்தணும். எல்லா இடத்துக்குமே மாநாடு மாதிரி நடத்த முடியாதுல்ல.
ம் சரி, இப்போது விஜய் அவர்களுக்கு வந்துட்டு இந்த ஒரு சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்களுக்கு மக்களிடம் முன்னாடி இருந்த ஒரு நம்பிக்கையும் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதோட பாசிட்டிவாகவே தான் இருக்குது.
அதோட பாசிட்டிவாக தான் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ மக்களை பார்த்துருக்காங்க, இந்த மக்கள் கொடுக்குற பேட்டி மூலிமா வெளியே வரும்.
ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இங்கே இருக்கக்கூடிய அரங்கில் வந்து யாரையுமே உள்ளார அலோவ் பண்ணல, மீடியாவையும் உள்ளார அலோவ் பண்ணல அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அரங்கத்தில் தான் வந்து விஜய் அவர்கள் வந்து எல்லாருக்கும் ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்குள்ளார வந்து அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள், அதாவது கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்கள நாற்பது குடும்பத்தினர் உள்ளார இருக்கிறாங்க. சரி, அந்த காயப்பட்டவங்கள் என்ன ஆனாங்க? அதாவது கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த சம்பவத்தின் போது கடுமையான காயங்களுக்கு உட்பட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்குலாம் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எழுது. ஸோ இப்போ நாங்கள் வந்து வரும்பொழுது பார்த்தது என்ன அப்படின்னா, காயப்பட்டவங்கலேருந்து ஒரு இரண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து நாங்கள் விஜய் அவர்கள்கிட்ட பேசணும், விஜய் அவர்கள்கிட்ட எங்களுடைய கோரிக்கைகளை வைக்கணும், என்னுடைய அம்மாவுக்கு வந்து முதுகெலும்பு வந்து இதில் உடஞ்சிருச்சு, அவங்களால நடக்க முடியல. சிலர் இன்னொருத்தர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்கள் எங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் இஷ்யூஸ் இருக்குது, எங்களுக்கு இதுக்கான ஒரு தீர்வு அப்படின்றது எங்களுக்கு வேணும், இதுக்கு வந்துட்டு விஜய் அவர்களை பார்த்து நாங்கள் ஒரு கோரிக்கையை சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்ட பொழுது தாவேக்காவுடைய நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாத்தையுமே விஜய் அவர்கள் கேட்பார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கோரிக்கைகள் எல்லாமே வந்துட்டு இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்ற கேள்விகளுக்கான விடை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து சொல்லும் வரை நம்ம காத்திருப்போம். பிரதர் வணக்கம். பிரதர், விஜய் அவர்கள் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வெளியவே வரல அப்படின்ற ஒரு பேச்சு எல்லார் பக்கமும் போயிட்டு இருந்து விமர்சனமும் நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ வணக்கம். ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து ஒரு முப்பது நாள் கழிச்சு அவர் வந்துட்டு எல்லாரையுமே சந்திக்க வந்திருக்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
ம் அதாவது ஒரு தலைவராக இருக்கிறவர் ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நேரில் போய் பார்க்கறதா முறை. அவர் இருபது லட்ச ரூபா கொடுக்குறாரு, அந்த காசுக்காக வந்து பெத்த பிள்ளையே நான் இன்னொரு பிள்ளைய கூட பெற்றுக்குருவேன் அப்படிங்கிறது வந்து முறையில்லை. அந்த காசுக்காக முறை தவறி பேசுறதும் தப்பு தான். அது வந்து ஒரு மக்களோட ஒரு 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 எளிய மக்களுடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது அது ஒரு மிகுந்த ஒரு வியப்பாக இருக்குது. இவர் வந்து இப்போது மக்களை கரூரில் வந்து சந்திக்கிறதுக்கு இவ்வளோ தயக்கமாக இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை ஏன் இடத்துல வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறது முற்றுமுழுமே ஒரு தவறான ஒரு விஷயம்தான். இந்த இடத்துல வந்து இப்போ இதே மாதிரியே நாளைக்கு ஓட்டு கேட்க வர்றவங்களை எப்படி எல்லாத்தையுமே இதே மாதிரியே ஒரு இடத்துல கூப்பிட்டு அழைச்சி அங்கே வந்து அவர் வாக்கு சேகரிப்பார். மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் பார்த்தாதான் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நான் ஆட்சிக்கு வந்தால் நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஒரு நாற்பது நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அதில் இரு ரெண்டு பேர் கர்ப்பிணி பெண் வேறு இறந்துருக்காங்க. அவங்கள நேரில் சென்று தான் எப்போவுமே பார்க்க முடியும். நேரில் போய் பார்த்தாதான் அவங்க என்ன மனநிலையில் இருக்காங்க, அந்த குடும்ப குடும்பம் வந்து அவங்கள இழந்து எவ்வளோ பரிதவிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இங்கே வந்து அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன இரு இருபது லட்ச ரூபா கையில் இருக்கும். அவங்க பார்ப்பாங்க, பார்த்துட்டு இந்த காசுக்காண்டினாலும் நம்ம இப்படி தான் பொய் சொல்லணும், இப்போ இறந்தவங்களை நினச்சி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் டிவி தவெக தலைவர் விஜய் அவர் பேசுகிறாரு அப்படின்னா அவங்க ஆமாசாமின்னு தான் சொல்லுவாங்க.
அப்போ இது வந்து காசுக்காக காசுக்காக தான் கேட்டிருக்காங்கன்றீங்களா?
கட்டாயமாக இது வந்து காசுக்காக தான் அவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி வேற தவிர்க்க முடியல. நம்ம வந்து இல்லை என்னோட பிள்ளைய என்னோட பிள்ளைய வந்து நான் அந்த கூட்டத்துக்கு அனுப்புனது தப்பு தான் அப்படின்னு அவங்க பேசுனாங்கன்னா இவங்க இருபது லட்ச ரூபா கொடுக்கலன்னா அவங்க என்ன செய்வாங்க? அப்போ சரி போனது போயிருச்சு, அந்த இருபது லட்ச ரூபா நம்ம கைப்பற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கேருந்து இப்போ நான் சமீபத்தில் ஒரு சமூக வலைதளத்தில் பார்த்தேன், அங்கேருந்து ஒரு துக்க நிகழ்வுக்கு தான் வர்றாங்க. தலைவரை சந்திச்சு நம்ம அந்த இருபது லட்ச ரூபா வாங்கணும்னு வர்றாங்க. ஆனால் யாருமே வந்து மக்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்த மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ பெட்ரோல் பல்கில் இறங்கி அவங்க ஆடுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? அவங்க வந்து அதை ஒரு ஒரு டைம் பாஸ் ஆகும். இன்னும் வந்து அவங்க அந்த ஒரு திரைக்கவர்ச்சியில தான் அவங்க வர்றாங்களே தவிர்த்து அந்த ஒரு ஒரு அரசியல் புரிதலோ ஒரு தெளிவோ இதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் இதே மாதிரி இவர் ஒரு இடத்துல இப்போ நாற்பத்தோரு பேர் செத்துருக்காங்க. அடுத்து ஒரு இப்போ இப்போ இவர் இருபது லட்ச ரூபா கொடுத்து ஒரு இப்போ மத்திய அரசும் இதுக்கு நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க, மாநில அரசும் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க, இவர் இருபது லட்ச ரூபா அறிவிச்சிருக்காரு. இப்போ அவங்க வந்து இந்த இந்த இடத்துக்கு அவங்க வந்து ஆகணும், அவங்களுக்கு வேறு வழி இல்லை.
ம்.
வேற அந்த அந்த கட்டாயத்தில் இவங்களே தள்ள தள்ளப்பட்டாங்க. அதனால் இது வந்து முற்றுமுழுமாக வந்து தவறு தான்.
ம். இப்போ எப்படி பார்த்தாலுமே வந்துட்டு அவர் அங்கே போகிறதுக்கான பர்மிஷன் இத்தனை நாளாக கிடைக்காததுனால தான் இங்கே வந்து வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இல்லை இல்லை ப்ரோ. சரி, அப்போ நாளைக்கு இப்போ இன்னும் ஆறு மாதத்துல தேர்தல் வருது, எப்படி இதே மாதிரி இருந்துக்குவார் அவர்? மக்களை சரி இப்போ ம எப்படினாலும் அவர் ஓட்டு போட தான் போகணும். இப்போ ஏன் இந்த இடத்துக்கு ஏன் கூட்டம் வரல? இங்கே இதே மாதிரி இவர் அங்கேயும் பண்ணியிருக்கலாம்ல, கரூர்லேயும் பண்ணியிருக்கலாம்ல.
இங்கே இங்கே கொடுத்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான் அங்கேயும் கொடுத்துருக்கலான்ற.
ஆ கண்டிப்பாக. இப்போ இவ்வளோ பவுன்சர் போட்டு இவ்வளோ இவ்வளோ செக்யூரிட்டி, இப்போ இந்த சரௌண்டிங்கில் இது நடக்குங்கிறதே எதுவுமே தெரியாது. ஃபுல்லாக பாருங்கள், டி டிஎம்கே கொடி தான் இருக்குது. அப்போ டி திமுக காரங்க தான் உள்ளே இருப்பாங்கன்னு தான் நினைப்பாங்க. அப்போ இதே மாதிரி நீங்கள் அங்கே பண்ணிட்டு போகணும். ஏன்னா அப்புறம் ஏன் ஒரு கரூர் வந்து ஒரு திமுக கோட்டை, நான் அந்த கோட்டைக்குள்ள ஓட்டையை போட போகிறேன் அப்படின்னு ஏன் நீங்கள் அவ்வளோ மக்களை அந்த இடத்துல நெருக்க வச்சு அது வந்து முழுக்க முழுக்க அங்கே இருக்கிற முன்னேற்பாட்டாளர்களுடைய தவறு. அது போக இவர் வந்து அந்த லைட் அமைச்சிட்டு உள்ளே போனது அது ரெண்டாவது தவறு. ஏன்னா இவர் அங்கனக்குள்ளே கையை காமிச்சிருந்தாங்க, அங்கனக்குள்ளே கலைஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து அந்த இடத்துல கூட்டத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு இவர் ஒரு ஒரு அவருடைய கெத்து கெத்தை காமிக்கிறேன்னு சொல்லி கரூரில் வந்து நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறேன்னு சொல்லி நாற்பத்தோரு பேரை பலி கொடுத்தது தான் உண்மை.
இவர் நினச்சிருந்தா போய் பார்த்துருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இவர் நினச்சிருந்தா கண்டிப்பாக அங்கே போய் பார்த்துருக்கலாம்.
அது எப்படி ஏன்னா பர்மிஷன் கொடுக்காம போகிறது அப்படின்றது
அனுமதி சரி, அப்போ இதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த அனுமதியில தான் அவர் போனாரா?
எங்கே எல்லாம் போகணும் சொல்லுங்க.
கரூருக்கு வந்து அவங்க காவல்துறை சொன்ன டயத்துக்கு தான் அவர் போனாரா, இல்லை இவங்க சொன்ன டயத்துக்கு தான் அவங்க போனாங்களா? இல்லை இல்லை, அவங்க அவங்களோட அவங்களோட கம்ஃபர்ட் பார்த்து தானே போனாங்க. அவங்க அவங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை தானே கரூரில் போய் செஞ்சாங்க.
ம். ஒரே ஆ
மக்களை மக்களை வந்து மக்கள் வந்து என்ன மனநிலையில் இருக்காங்க, அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா, அந்த இடத்துல என்ன ம என்ன ஒரு நிலைமை இருக்குன்னு கூட தெரியாமல் ஒரு தலைவர் வந்து அந்த இடத்துல அவ்வளோ பேரை தேக்கி வச்சு கொள்றாரு அப்படிங்கிறது இருக்குல்ல.
கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவங்களை விஜய் அவர்கள் சந்திக்கிறத பற்றி மக்கள் சிலர் வந்து அவங்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. முப்பது நாள் கழிச்சு அவர் சந்திக்கிறத பற்றியும், அதே மாதிரி அவர் வந்துட்டு ஏன் இத்தனை நாள் நேரில் போய் சந்திக்கல அப்படின்ற ஒரு விஷயத்திற்கான கருத்தையும் மக்கள் வந்து சிலர் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தையும் நம்ம கேட்கலாம்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய சூழலில் நமக்கு வந்துட்டு அந்த ஒரு அனுமதியை கொடுக்கல. ஏன் அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னாலே தெரியும், அங்கேருந்து இன்னொரு வழியாக வந்து கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தை எல்லாத்தையுமே வந்து விஜய் அவர்கள் வந்து அனுப்ப சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா மீடியா சைடும் சரி, அதே மாதிரி வெளியிலையும் சரி, இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பெரிதளவில் பார்க்கப்பட பெரிதளவில் ஒரு பேசு பொருளாக மாறக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே தாவேக்காவினர். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிதளவில் மீடியாவுக்கும் சரி, அதே மாதிரி பிற கட்சியினருக்கும் சரி, இது வந்துட்டு ஒரு பேசு பொருளாக ஆகக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே கான்சியஸாக இருக்கிறாங்க தாவேக்காவினர். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் அந்த மக்களுக்கும் சரி, அங்கே வந்த வந்திருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையை கொடுத்துருக்கிறாரு. அவங்கக்கிட்ட வந்துட்டு மனம் உருகி பேசியிருக்கிறாரு. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மன்னிப்பையும் அவங்கக்கிட்ட கேட்டிருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து நான் வாழ்நாள் ஃபுல்லாக என்னுடைய சப்போர்ட்டை வந்து நான் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேலைவாய்ப்பு, திருமணம், கல்வி ஆகிய மூணு விஷயத்துக்குமே வந்து என்னுடைய தவெகவின் சார்பாகவும் சரி, அவருடைய தனிப்பட்ட முறையிலும் சரி ஃபுல் சப்போர்ட் அவர் கொடுக்க போகிறதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே ஆதவர்ஜுனா வந்துட்டு அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தினரையும் தத்தெடுக்க போகிறதா சொல்லியிருந்ததுக்கு இணங்க அவர் இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்தை வந்து அந்த குடும்பத்தினர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. இது வந்துட்டு ரொம்பவே ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது எல்லாராலையும். ஸோ என்னதான் நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் வச்சாலும், முப்பது நாள் கழித்து பார்க்குறாரு, நேரில் போய் பார்க்கல, அவங்க ஊரில் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னாலும், அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவெடுத்து எல்லாரையுமே வந்து தத்தெடுத்துக்கிறது ஆகட்டும், அதே மாதிரி எல்லாரையுமே வந்துட்டு தனிப்பட்ட முறையில் பார்த்து ஆறுதல் சொல்லி அவங்க கூட நிற்பேன் அப்படின்னு சொல்கிற விஷயங்களாகட்டும், இது வந்து பலராலும் வரவேற்கப்படுது, பல சிலரால் விமர்சிக்கவும் படுது. ஸோ இதற்கு பிறகு தாவேக்காவுடைய திட்டம் என்னவா இருக்கும் அப்படின்றதும், அதே மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கும் அப்படின்றதும், இதுக்கப்புறம் கூட்டம் நடக்குமா அப்படின்றதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக தான் இருக்குது எல்லாருக்குமே. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும், பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you.